அழகு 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 அழகு. மாட்டியாரி மாடி மாடு. DS Justin Vinesh promoters DS Justin வழங்கும் ஒரு இரும்பு கட்டில். மாட்டியாவர் நல்ல மாடு எடுத்துருக்காருங்க. வினீஷ் ப்ரொமோட்டர்ஸ் DS Justin வழங்கும் ஒரு இரும்பு கட்டில்.
அண்ணே வாங்க, மீட்டுக்கிறேன் வாங்க. உனக்கு 5000 மதிப்பீடு இரும்பு கட்டில் வாங்க.
அரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே. ஒரு கட்டில் DS Justin Vinesh promoters வழங்கும் ஒரு கட்டில். ரொக்கம் ஒண்ணு. அம்பாள் வாழ்பட்டு வழங்கும் ஒரு சைக்கிள். அம்பாள் வாழ்பட்டு வழங்கும் ஒரு சைக்கிள்.
போறாங்க.
அம்பாள் வாழ்பட்டு சிறப்பு ஒரு சைக்கிள். வினீஷ் ப்ரொமோட்டர்ஸ் DS Justin சிறப்பு ஒரு கட்டில். ரொக்க பரிசு புரியும். ஆனா ஜஸ்டின் மாடுதான் பெரிய விடுங்க. ராவுசாப்பட்டி உழவர் மையம் கார்த்திக் மாடு. புடிச்சு பாரு. சிங்கிளா நிக்குது மாடு. புடி வா வா, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. முடிஞ்ச தொட்டு பாரு. தஞ்சாவூர் மாவட்டம் உழவர் மையம் ராவுசாப்பட்டி கார்த்திக் மாடு. வினீஷ் ப்ரொமோட்டர் சார்பான மாடு தெரிக்க விடுதியா. வினீஷ் ப்ரொமோட்டர்ஸ் உலகம் ஒரு கட்டில். டிஎஸ் ஜஸ்டின் உலகம் அம்பாள் வாய்ப்பு உலகம் ஒரு சைக்கிள். புடிச்சு பாரு. ஐடிஐ மாவட்ட தலைவர் சிங்கிள் சார்பு 1000 ரூபாய் அவரும் பாக்கெட் விட்டு எடுத்துறாரு. புடிங்க தம்பி, புடிங்க புடிங்க. யாராவது பக்கத்துல போய் தெரிவிக்கிறது. உண்மையிலே தரமான மாடு. காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. கதவு தர, கதவு தர. வேகமா ஓட்டுவா, வேகமா ஓட்டிட்டு வா.
சைக்கிள் வாங்கி தம்பி. கீழமின்னாத்தூர் அம்மா பேட்டை நினைவாக புதுகை ஆண்டவர் ரூல்ஸ் நடராஜன் சன்ஸ் மாடுப்பான். வினீஷ் பிரமோட்டர்ஸ் DS Justin சார்பாக அந்த மாடு தெரிவிக்க விட்டுருச்சுப்பா. ஜம்மு நிக்குது. அடுத்து கீழமின்னாத்தூர் அம்மா பேட்டை நினைவாக புதுகை ஆண்டவர் ரூல்ஸ் நடராஜன் சன்ஸ் மாடுப்பான். அழகுடா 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 அழகுடா. ஏய் தம்பி பின்னாடி மாடுறா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அண்ணே மாடை கொஞ்சம் பிடிச்சு போங்க பிரதர். கயிறு பின்னாடி போடுங்க. சிவப்பு சர்ட் சிவப்பு டிஷர்ட் பாட்டை கயிறு தூக்கி போடுங்க. சோழதேசம் மாடு வீரர் வல்ல மனோஜ் மாடுப்பா. வல்ல மனோஜ் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, வேகமா ஓட்டுங்க. அப்பா, இந்த மாடை ஓட்டி போங்கப்பா. ஏ ராசாப்பட்டி காத்து மாட்டை ஓடி போங்க, புடிச்சிட்டு போங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் சார்பாக ஒரு அண்டாப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
புதுக்கோட்டை மாவட்டம் கலைஞர் நகர் சபரி கனி மாடு குட்டிப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் கலைஞர் நகர் சபரி கனி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் வழங்கும் ஒரு அண்டா. திருக்கடற்பட்டி முத்துக்கு நினைவாக தஞ்சாவூர் காலாடிப்பட்டி வில்கின்ஸ் மாடுப்பா. தஞ்சாவூர் காலாட்டுப்பட்டி வில்கின்ஸ் மாடு. அட இருங்கடா, ஒரு ஆள் தான் இருங்கடா. முன்னாடி அவுத்து பரிசு வாங்கியா இல்லையா? ஏய், அண்டா வாங்கிட்டு போயிட்ட. நான் பார்த்தேன். ஏய், திருக்கானூர்பட்டி முத்துக்கு நினைவாக தஞ்சாவூர் காலாட்டுப்பட்டி. ஒரு அது ஒண்ணும் இல்ல. இப்ப புடி, இப்ப புடி. ஐயப்பா. டிஎஸ் ஜஸ்டின் வினீஷ் பிரமட்டாஸ் வழங்கும் ஒரு இரும்பு கட்டில். டிஎஸ் ஜஸ்டின் அண்ணன் வினீஷ் பிரமட்டாஸ் வழங்கும் ஒரு இரும்பு கட்டில். புடிப்பார். நீங்க கொஞ்சம் விடுங்க, அந்த மாடு கொஞ்சம் விளையாடுறாங்க, விளையாடட்டேன். மஞ்சள் கட்டிச்சுட்டு ஏய் கறி போட, மஞ்சள் கட்டிச்சு மாடு புடிப்பா. இரும்பு கட்டில் 5000 மதிப்பு இரும்பு கட்டில். டிஎஸ் ஜஸ்டின் வினீஷ் பிரமட்டாஸ் வழங்கும் ஒரு இரும்பு கட்டில். புடிப்பார். மஞ்சள் கலர் டிஷர்ட் மாடு பிடிக்கிறே வெற்றி பெற்று அறிவிக்கலாமா? காலை வெற்றி பெற்றிருப்பான்.
கைத்த போடு, கைத்த போடுப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, கதவை திறங்க. ஏய், திறங்க, திறங்க.
மாடுபிடி வீரர் பெலிக்ஸ் சிறப்பு அந்த காலை வெற்றி பெற்றது. இரும்பு கட்டில் வாங்கிட்டு போயிருங்க. வினீஷ் பிரமட்டாஸ் சகோதரர் டிஎஸ் ஜஸ்டின் வழங்கும் ஒரு இரும்பு கட்டில்.
ஏய் ஏய், போதுப்பா, போதுப்பா, கைத்த போடுப்பா, கைத்த போடு, போதும், ஓடி போ, ஓடி போ, அடுத்த மாடு இருப்பா. கைத்த போடு. எப்பா, போதுப்பா, ஏப்பா. சிசிடிவி அண்ணாச்சி ஒரு மணி நேரம் ஒரு வாட்டி தான் கொஞ்ச நேரம் இருக்கு.
அவ்வளோதான், இனிமேல் யாரும் சொல்ல மாட்டாங்களா கயிறு போடுன்னு, அதுக்காக தான்.
கைத்த போடு, கைத்த போடு. போடுப்பா. கதவை தர, கதவை தர, கதவை தர.
அடுத்த மாடை ஓபன் பண்ணுங்க, கேட் ஓபன் பண்ணுங்க.
கை போட்டாங்க. ஏய், இடு, இடு, இடு. ஓட்டு வாப்பா, ஓட்டு வாங்க. இல்ல, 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 அப்படியே இழுத்து போங்க.
தமிழக வெற்றி கழக மேற்கு மாவட்ட செயலர் ரமேஷ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ராக்கதம்பட்டி சுருளிராஜன் மாடு மாடு. ஸ்பாட்டன் குரூப்ஸ் ராக்கதம்பட்டி சுருளிராஜன் மாடுப்பா.
என்னப்பா இவ்வளவு ஸ்பீடா இருந்துச்சு?
ராக்கதம்பட்டி சுருளிராஜன் மாடுப்பா. மாவட்ட கழக பொருளாளர் அன்பு செல்வன் டைனிங் டேபிள்.
ஏய், மாடு வருது, மாடு வருது. மாடு, மாடு.
மாவட்ட பொருளாளர் அன்பு செல்வன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். Super super. Rakkathapatti Surulirajan காலை வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, ஓட்டு வாங்க, ஏமா.
பொய்யண்டார் கோட்டை டைனிங் டேபிள் இருக்கா? பொய்யண்டார் கோட்டை, பொய்யண்டார் மாடு. அழகுடாலா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு ஆடியோ சார்பாகவும் ரொக்க பரிசு வாங்கி சிறப்பு பெற்றிருக்காங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அழகுடா அழகு பிடிச்சு பாருங்க. ஏ தம்பி, தொந்தரவு பண்ணாங்க. ஒய்எஸ்என் சேவியர் தலைவர் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. டிஎஸ் ஜஸ்டின் வினீஸ்வரம் சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. கோழிக்கடை ஜஸ்டின் வழங்கும் ரொக்க பரிசு. டிஎஸ் ஜஸ்டின் வினீஸ்வரம் சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு தான். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்த மாடு, கதவை தர, கதவை தர, ஓட்டிடுவாங்க.
கோழி மாடுப்பான்.
ஒருத்தர் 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 ஒருத்தர். அழகு அழகா. டிஎஸ் ஜஸ்டின் வினிஸ் ப்ரொமோட்டர்ஸ் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு.
ஐயோ கால் மாட்டிக்கிது.
என்னங்க காலை மாட்டி ஆத்தரு அழகு அழகா. மாஸ் ப்ரொமோட்டர்ஸ் எம்எல் அரசு ரொக்க பரிசு. கோழி கடை ஜஸ்டின் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. வினிஸ் ப்ரொமோட்டர்ஸ் டிஎஸ் ஜஸ்டின் வழங்கும் சிறப்பு பரிசு. புரியும். அலெக்ஸ் சர்பா எக்ஸ்ட்ரா பரிசு. செவலை அலெக்ஸ் சர்பா எக்ஸ்ட்ரா பரிசுப்பா.
புரியா?
ஆச்சம்பட்டி தங்கரசர் கோவில் காலை வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள் ஒன்று அண்டாவோட சேர்த்து மொத்தம் ரொக்க பரிசு இருக்கு.
புடி புடி பிடிச்சு பாரு. போ போ போ.
சிமியோன் ராஜ் அண்ட் சேவியர் வழங்கும் ரொக்க பரிசுப்பா.
போறேன் போறேன்னு. இல்லை இல்லை போகல.
மாடு வெற்றி பெற்றது.
5 மணி வரை அங்கே தான்.
சிமியோன் சேவியர் ராஜ் வழங்கும் ரொக்க பரிசு. சிமியோன் சேவியர் ராஜ் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு.
5 மணி வரை அங்கே தான் இருக்க போகிறேன். அந்த அவன் சொன்னானே இது போகிறோம் வரும். இதுக்கப்புறம் கிடமாரெல்லாம் வரும்.
ஏ ஓட்டுப்பா, மாடு மாடு
இப்ப அந்த மாட்டுக்கு எல்லாமே வாபஸ் வாங்கிறீங்க.
இப்போதான் ஆன் பண்ணேன் கரெக்டா.
ஒரு இரும்பு கட்டில்பா. வினிஸ் ப்ரொமோட்டர்ஸ் டிஎஸ் ஜஸ்டின் வழங்கும் ஒரு இரும்பு கட்டில்.
ஓடிப்பா ஓடிப்பா. ஏ ஓடுப்பா.
டிஎஸ் ஜஸ்டின் வினிஸ் ப்ரொமோட்டர்ஸ் ஒரு இரும்பு கட்டில் கொடுங்க.
ஏய் அந்த குடிநீரை பிச்சை ஏரியா சொல்லுங்க.
அந்த மாடு அந்த மாடு ஓடிக்காத ஓடிக்காத, உள்ள ஓடிக்கோ.
ஃப்ளெக்ஸை.
டிஎஸ் ஜஸ்டின் வினிஸ் ப்ரொமோட்டர்ஸ் வழங்கும் ஒரு இரும்பு கட்டில். இப்ப ஆச்சாம்பட்டி தங்கரசர் கோயில் கலைஞர் வாங்க 5000 மதிப்புள்ள இரும்பு கட்டில். ஐயா வாழ்த்துக்கள். பின்னாடி போய் இரும்பு கட்டில் வாங்கிக்கிறேன். என்ன சொல்றீங்க ஐயா? வாடா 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 வாடா. ஆகா ஆகா ஆகா. ஒருத்தர் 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 ஒருத்தர். விட்றா விட்றா விட்றா. நல்லா விட்றா விட்றா. அந்த அக்கா பாரு இவ்வளவு அருமையா கைத்தட்டி உற்சாகப்படுத்துறீங்க. நல்ல காலை நல்ல வீரர். அழகு அழகு ஆகா. ஜஸ்ட் மிஸ் வீரர் வெட்டி இருந்தாலும் நல்ல வீரர், வீரரும் நல்ல வீரர்.
ஏ வேகமா ஓட்டிட்டு வாங்க,
ஜஸ்ட் மிஸ்ல காலை வெற்றி பெற்றிருப்பான்.
வேகமா ஓட்டிட்டு வாங்க.
வீரருக்கு எக்ஸ்ட்ரா பரிசு. வீரரை பாராட்டி ஒய்எஸ்எல் தலைவர் அதன் சேவர் அவர்கள் எக்ஸ்ட்ரா பரிசு 500. வீரர் ரெண்டு தூக்குவா.
ஏ நாகராஜ் இருக்காங்களா? ஏ
அந்த வீரர் வீரர் கொடுத்துருவார். ஒய்எஸ் தலைவர் 500.
அரு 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 அரு.
தஞ்சாவூர் ராயராம்பட்டி உஷா மாடுப்பா. எஸ்எஸ்எல் வீரர் தஞ்சாவூர் ராயராம்பட்டி உஷா மாடுப்பா.
ஒருத்தரை பார்த்து அடுத்த அடுத்த ஆளு வரான். உள்ளூர்
வீரர் முயற்சி பின்னாடி பாட்டு பத்திரம் போய் காலை வெற்றி பெற்றிருப்பான். ஆனால் தலைவர் உயர்சல் சேவியரன் உலகம் ஒரு புத்தக தவற பாரப்பா. திருக்கரப்பட்டி ஆர்மி பிரதர்ஸ் மதியம் புரியுது அப்படின்னா எல்லாம் பேருக்கு எப்படி அந்த ஊரு அந்த ஊரு காலை வெற்றி பெற்றது.
இருக்கிற மாட்டாங்க. லேட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம்.
கொஞ்சம் வேகமா ஓட்ட சொல்றாங்க. டிஎஸ் கொஞ்சம் வேகமா ஓட்டுவாங்க மாடை.
மாடு இருக்குது, எல்லா மாட்டையும் அவுக்கணும். விழா கமிட்டி சார்பாக கால்நடை துறைக்கு அது இருக்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் வல்லம் சந்தோஷ் தம்பி ஜெய டிரான்ஸ்போர்ட் அற்புதபுரம் ஜான்சன் மாடுப்பா.
மாடு அருமையா வருது.
காலை வெற்றி பெற்றது.
அது என்ன பிரைஸ்?
வினிஸ் ப்ரொமோட்டர்ஸ் டிஎஸ் ஜஸ்டின் உலகம் ஒரு சீல் கட்டில் வாடிவாசல் பின்புறம் டோக்கன் கொடுத்து கட்டில வாங்கிக்கோங்க.
அடுத்த மாடு ஓட்டுவானே.
வேகமா ஓட்டிட்டு வாங்க. இப்ப அந்த மாட்டுக்கு சீல் கட்டில் வாங்கிட்டு
அஜய் மாடுப்பா. திருக்கானூர்பட்டி அஜய் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அழகு அழகா.
அடுத்த மாடு ஓட்டிட்டு வாங்க.
காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு.
ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் வி.எஸ். சேவியர் அவர்களும் ஒரு பித்தளை தவடப்படை. அழகு அழகா மாடு சூப்பர் மாடுங்க. புடி புடி விட்டா விட்டா. நல்ல காலை நல்ல வீடு விட்டா தம்பி. ஆறா வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு ஓட்டு வா.
காலை.